பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஆறு முக்கோணவியல் அலகு பயிற்சி ஆறில் நான்காவது கணக்கு பார்க்கிறோம். A cos theta minus B sine theta equal to C எனில் A sine theta plus B cos theta equal to plus or minus root of A square plus B square minus C square என நிரூபிக்கவும்னு கேட்கப்பட்டிருக்கு. இதில் முதலில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது A cos theta minus B sine theta equal to C என கொடுக்கப்பட்டுள்ளது. இடது பக்கமும் வலது பக்கமும் தேவையான நிபந்தனையை நிறுவறதுக்காக வர்க்கப்படுத்திக்கலாம். இருபுறமும் வர்க்கப்படுத்த நம்ம A cos theta minus B sine theta whole square equal to C square வர்க்கப்படுத்துகிறோம் அப்படின்னா A minus B whole square முக்கோண இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்துகிற A square minus two A B plus B square. A ஸ்கொயருங்கிறப்ப A A cos theta whole square minus two A B two ஏக்கு பதிலாக ஏ காஸ் டீட்டா பிக்கு பதிலாக பி சைன் டீட்டா இருக்குது plus B square B sine theta whole square equal to C square. A square cos square theta தனித்தனியாக வர்க்கப்படுத்துகிறோம். Minus two A B cos theta sine theta plus B square sine square theta equal to C square. இதில் எதுவுமே பொதுவாக வெளியில் எடுக்கிற மாதிரி கிடையாது. நிரூபிக்க வேண்டிய நிபந்தனையில் A sine theta B cos டீட்டான்னு இருக்குது. அதாவது ஏவோட சைன் டீட்டா பெருக்கல்லையும் பியோட காஸ் டீட்டா பெருக்கல்லையும் இருக்கிறதுனால இந்த ஏ ஸ்கொயரில் காஸ் ஸ்கொயர் டீட்டாவை சைனுக்கு மாற்றிக்கிறோம். அப்போ காஸ் ஸ்கொயர் டீட்டாவை எப்படி எழுதலாம்? ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டான்னு கொடுத்துடலாம். Minus two A B into cos theta sine theta plus B square அப்படியே வச்சுட்டு பி ஸ்கொயரோட காஸ் டீட்டாவானது பெருக்கல்ல பியோட காஸ் டீட்டா பெருக்கல்ல இருக்கிறதுனால சைன் ஸ்கொயரை ஒன்று மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு எழுதிடலாம். Equal to C square. உள்ளார பெருக்கிக்கிட்டோம்னா A square minus A square sine square theta minus two A B sine theta cos theta. Sine காசுனாலும் சரி காஸ் சைனாலும் சரி பெருக்கல்ல இருக்கிறப்போ ஒன்று தான். Plus B square minus B square cos square theta equal to C square. இப்போ இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா ஏ ஸ்கொயரு ப்ளஸ் பி ஸ்கொயரை தனியாக எழுதிக்கலாம். Minus A square sine square theta minus two A B sine theta cos theta minus B square cos theta B square cos square டீட்டாலாம் ஒரு பக்கமாக கொண்டு போயிடலாம். வலது பக்கம் இருக்கக்கூடிய ப்ளஸ் சி ஸ்கொயர் ஆனது இடது பக்கம் வரப்போ மைனஸ் சி ஸ்கொயர்னு ஆகும். மீதி மூன்று உறுப்புகளும் வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும். A square sine square theta plus two A B sine theta cos theta plus B square cos square theta.
A square A square sine square theta இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதிக்கலாம். Plus two A B sine theta cos theta plus B square cos square theta equal to A square plus B square minus C square. இடது பக்கம் இருக்கக்கூடிய மதிப்பில் பார்த்துட்டோம்னா ஏ சைன் டீட்டா ஹோல் ஸ்கொயர்னு இதை எழுதிக்கலாம். ப்ளஸ் இந்த மதிப்பில் ஏ சைன் டீட்டா இருக்கிறனால டூ ஏ சைன் டீட்டாவை ஒரு உறுப்பாகவும் பி காஸ் டீட்டா ஒரு உறுப்பாகவும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் plus B cos theta whole square equal to வலது பக்கம் A square plus B square minus C ஸ்கொயர்னு இருக்குது. இடது பக்கம் மதிப்பானது A square plus two A B plus B ஸ்கொயருங்கிற வடிவத்தில் இருக்குது. ஏவுக்கு பதிலாக ஏ சைன் டீட்டா இருக்குது, பிக்கு பதிலாக ப்ளஸ் பி காஸ் டீட்டா இருக்குது. ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா கொடுத்துடலாம். Equal to A square plus B square minus C square. இருபுறமும் வர்க்கப்படுத்தல வர்க்க மூலம் எடுக்கிறோம். இருபுறமும் வர்க்க மூலம் காண இருபுறமும் வர்க்க மூலம் காண. அப்போ வர்க்கமூலம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா A sine theta plus B cos theta square root கொடுப்போம். வர்க்கமூலம் எடுக்கிறப்ப ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். இடது பக்கம் பார்த்துட்டோம்னா வர்க்கமூலம் எடுக்கிறப்ப ப்ளஸ் ஆர் மைனஸ் நிறுவ வேண்டிய நிபந்தனையில் இருக்கிறனால plus or minus root of A square plus B square minus C ஸ்கொயர்னு கொடுத்துடலாம். நிறுவ வேண்டிய நிபந்தனை இதுதான். Therefore A sine theta plus B cos theta equal to plus or minus root of A square plus B square minus C square என நிரூபிக்கப்பட்டது. Thank you.